Hello friends, good afternoon. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு ஐம்பதாவது. ஓகேங்களா? இப்போ தான் நமக்கு வந்து டியூட்டியே ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஏன்னா ஸ்கூல் லீவுங்கிறதுனால நமக்கு வேலை கிடையாது. இப்போ தான் லொகோர் தொழுதுட்டு நம்ம வந்து லொக்கேஷன் போட்டிருக்காங்க மேடம். அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு அவங்களுக்கு ஃபோன் அடித்து கொடுத்தோம்னா என்னங்கிறத அவங்க பேசிவிட்டு என்னங்கிறத நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க பார்க்கலாம். என்னோடய சேனலுக்கு புதுசாக இருந்தாக்கா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? வாங்க பார்ப்போம். வண்டியை கொஞ்ச நேரம் வார்ம் அப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரெண்டு நாளாக நின்று இது சாரி காலையில் எடுத்த உடனே கொஞ்சம் வார்ம் அப் பண்ணால் தான் வண்டி நல்லாயிருக்கும். ஓடட்டும், வண்டி ஓடட்டும், பார்ப்போம். நம்ம போய் லொக்கேஷனுக்கு போயிட்டு வரலாம். நம்ம மேடம் சொன்ன லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான். இது வந்து பிலாப்பில்னு சொல்லுவாங்க, பிலாப்பில் கடை. வாங்க பார்ப்போம். இங்கே பாரு, இந்த கடை தான். ஃபோன் அடித்து கொடுத்தாச்சு, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் அடித்து கொடுத்தாச்சு மக்களே, அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம அப்படியே அந்த கடையை அப்படியே இது பண்ணுவோம், வீடியோ எடுப்போன்ட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இதான் இந்த பிலாப்பில் கடை. பிலாப்பில்னாக்கா நம்ம அந்த நம்ம ஊரில் மசாலா வடை சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வெறும் பருப்பை மட்டும் போட்டு அரைச்சி கொத்தமல்லி புதினா அவ்வளோதான், அதை மட்டும் போட்டு இது செஞ்சு கொடுப்பாங்க. நல்லாயிருக்கும், சும்மா அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். ஜிவன், தக்காளி, அது என்னடா அது வெங்காயம், பீட்ரூட்டு, இந்த ஐட்டம் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் போட்டு அப்படியே இது பண்ணி கொடுப்பாங்க. நம்ம ஏடிஎம் கார்டில் அப்படியே ஓனரோட ஏடிஎம் கார்டு அது அப்படியே போட்டு நம்ம பில்லை கொடுத்துட்டு பில்லை வாங்கிட்டு வர வேண்டியதுதான் மக்களை. அதை முடித்த கையோட நம்ம அப்படியே இந்த சைடு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, கிச்சன் சைடு அந்த சொன்ன பார்த்தீங்களா, ஏத்தாப்பில் இருக்குது பாருங்கள், அதான் அந்த வடை போடுற மிஷின். அந்த பிலாப்பில்ன்றனால அந்த வடை போடுற மிஷின் அந்த ஏத்தா அங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அங்கே இருக்க பாருங்கள், வடையெல்லாம் ஒட்டி இருக்குங்களா, அதான் எல்லாமே இங்கே வந்து மிஷினரி தான், ஆட்டோமேட்டிக், ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்கு. ஆமாம், இந்த சைடு உள்ளது வந்து ஃபிங்கர் சிப்ஸ். நம்ம போட்ட ஆர்டரை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான் மக்கள். அங்கே பார்த்தீங்களா அந்த சப்பாத்தி மாதிரி இருக்கும், அது சப்பாத்தியில் வச்சு ஜிவ்வன் தடவி இந்த பிலாப்பில் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த பிலாப்பில் அதான் அந்த வடை, அந்த வடையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா தக்காளி, இப்போ முட்டை வேறு சேர்க்குறான் பாருங்கள். முட்டை முட்டை சேர்த்துட்டு மூணுலேயுமே முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இந்த கொத்தமல்லி, அடுத்தது அந்த இது அந்த பேர் என்ன, இங்கே உள்ள அந்த செடி ஒன்று இருக்கும் மக்களே, அது நல்லாயிருக்கும். அது ரத்தத்துக்கு நல்லது அந்த செடி. அப்புறம் பீட்ரூட்டு, இது வந்து வெள்ளரி பிஞ்சு வந்து இந்த இதில் உப்பில் ஊற வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி வினிகரில் ஊற வச்சது. தக்காளி சேர்க்குறான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு போட்டு அவ்வளோதான். இப்போ வந்து ஃபிங்கர் சிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஃபிங்கர் சிப்ஸு சேர்ப்பான். சிங்கர் ஃபிங்கர் சிப்ஸை சேர்த்ததுக்கப்புறம் மைனஸு சாஸு க ஸ்பைசிக்கு வேணுங்கிறத ஊற்றி இப்போ போட்டு ரோல் பண்ண போகிறான் பாருங்கள். அவ்வளோதான் மக்கள், இதை ரோல் பண்ணி கொடுத்துருவாப்புல. ஆமாம், இது பேர் தான் பிலாப்பில், இது பேர் சாண்ட்விட்சு.
வாங்கியாச்சு மக்களே, பார்த்தீங்களா, வாங்கியாச்சு. இப்போ அடுத்த லொக்கேஷன் போட்டுட்டு அங்கே போக சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம், அங்கே போய் என்ன வாங்குறதுன்னு தெரியலை. இந்த இது வந்து இருபத்தி நாலு ரியால் பில்லு, தெரியுதுங்களா? வெளிச்சம் அடிக்குது. இருபத்தி நாலு ரியால் ஆயிருக்கு. நம்ம அடுத்த லொக்கேஷன் போயிட்டு என்னங்கிறத பார்த்துட்டு வரோம். பாய், வாங்க போகலாம். மக்களை வந்தாச்சு. அந்த ராயல் காஃபின்னு இருக்கும், இந்த கடை தான் அது, காஃபி கடை. வாங்க போயிட்டு, ஆ தெரியுதுங்களா, ராயல் காஃபி இந்த கடை தான். போய் என்ன ஆகுதுன்னு வாங்கிட்டு போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஏலக்காய், கிராம்பு, இதுதான் காப்பி, காஃபி பவுடர், காப்பி கொட்டை. ஒரு ஒரு தரமான வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து நாற்பத்தி நாலு ரியாலு, அதெல்லாம் நாற்பத்தி நாலு, இது நாற்பது, எல்லாம் அந்த மாதிரி. இது எப்படி எப்படி கொட்டையெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதை பார்த்தீங்களா, கருப்பு கலரில் இருக்குது. அதுதான் காஃபி மிஷின் அரைக்கிறது. இது எல்லாமே காவா பொடி. இந்த ஐட்டம் ஃபுல்லாக காவா. இது என்ன ஐட்டம் புதுசாக இருக்குது? இது வந்து என்னமோ வச்சுருக்காங்க ஆப்பிளில் உள்ள மாதிரி. இது வந்து கிவி பழம், கிவி பழத்தில் ட்ரை இது பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ டின்னு டின்னாக வச்சுருக்கிறது வந்து காவா பொடி, அரைச்சி வச்சுருக்காங்க காவா பொடி. தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பாதாம் பிஸ்தா எல்லாம்.
இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ். இந்த ஐட்டம் ஃபுல்லாக ட்ரை ஃப்ரூட்ஸ். இது சாக்லேட் செக்ஷன், ஃபுல்லாக சாக்லேட்டு. இதெல்லாம் பிஸ்கட் ஐட்டம். இந்த க்ரீம் பிஸ்கட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம் டின்னு டின்னாக வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து அது ஒரு ஐட்டம், காவாக்கு போடுற பிஸ்கட் ஐட்டம் எல்லாம். நம்ம அந்த கடைக்கு போனோம்ல, ராயல் காஃபி, அங்கே போயிட்டு ஆர்டர் போட்டதில் மேடம் போட்டதில் இது வந்து பிஸ்தா பவுடர் தெரியுதுங்களா, பிஸ்தா பவுடரு. அது போக பிஸ்கட்டு, அப்புறம் வந்து ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஏலக்காய் பொடி. இது வந்து ஏலக்காய் பொடி. அப்புறம் வந்து காவா. இது வந்து காவானா இங்கே சவுதியில் உள்ளவருக்கு தெரியும். டோட்டல் அமௌண்ட் வந்து நூற்றி பதினெட்டு ரியால் வருது. ஆமாம். அது போக நான் என்ன பண்ணேன்னா, என் ரூமில் வந்து ஏலக்காய் இல்லை. சரி ஏலக்காய் வாங்கலான்ட்டு வந்தேன். அஞ்சு ரியாலுக்கு இங்கே பாருங்கள், அஞ்சு ரியால் நம்ம ஊர் காசுக்கு நூற்றி இருபது ரூபா. எத்தனை மிஞ்சி போனால் ஒரு அவ்வளோதான் இருக்குது. சரி வாங்க, விலைவாசி அப்படி இருக்குது இங்கே சவுதியில், பார்த்துங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜாமான்லாம் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நமக்கு கிடச்ச கிஃப்ட்டு, நம்ம போய் அந்த பிலாப்பில் கடைக்கு போனோம்ல, அங்கே போனதுக்கு நமக்கு ஒன்று வந்துருச்சு. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு இது இதுதான். இதை முடிச்சுட்டு பத்து நிமிஷத்தில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஸ்டார்ட் ப சாப்பிட்டுட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதான் வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னேன்ல. வண்டியை ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அரை மணி நேரத்தில் ஃபோன் அடிச்சிட்டாங்க. மணி ரெண்டு நாப் ரெண்டே முக்கால். ஓகேங்களா, எல்லா ஜாமானும் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எல்லா ஜாமானும் வந்துருச்சு. காவா காவா இந்த ஸ்வீட்டு, லொட்டு லொஸ்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அது போக அது போக இப்போ என்னன்னா இஸ்தராக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், பேக்கு. அங்கே போய் கொட்டாய் டென்ட்டு போட, அங்கே போய் டென்ட்டு போட்டு உட்காருவாங்க. பார்ப்போம் எங்கே போகிறாங்கன்றத.
இல்லை, இஸ்தராக்கு தான் போகிறாங்க. பார்த்தீங்களா, என்ன தெரியுதா? அது குளூருக்கு ஹீட்ரு. குளூருக்கு இது வந்து ஹீட்ரு போட்டாங்கன்னா நல்லா கத கதன்னு இருக்கும். அது விளையாடி பாருங்கள். பேக்கு எல்லாம் எடுத்தாச்சு. இது என்னது, குளூருக்கு போ பெட்ஷீட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் எடுத்தாச்சு. ஆல்ரெடி கன்ஃபார்மாக இவங்க வந்து இஸ்தராக்கு தான் போகிறாங்க. வாங்க பார்ப்போம். இதுதான் வண்டி. வச்சு தள்ளிக்கிட்டு அப்படியே போய் கொண்டு போய் நிப்பாட்ட வேண்டியதுதான். தெரியுதுங்களா? இந்தா பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா நாலாம் நம்பர். அந்த இஸ்தாரில் தான் கொண்டு வந்து இறக்கி விட்ருக்கோம். உள்ளே எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு ஜாலியாக நீ குளிச்சு கிழிச்சிட்டு உள்ள பிள்ளைங்கள்லாம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க எல்லாமே. எப்படியும் இன்றைக்கி நைட்டு சிவராத்திரி தான். இன்றைக்கி சிவராத்திரி பார்ப்போம். நம்ம லட்சுமி நிற்கிது பாருங்கள், வெள்ளை கலரில் குதிரை அப்படியே கும்முன்னு நிற்கிது. இது ஃபுல்லாக பாலைவனம் தான் பார்த்தீங்களா. இது அவுட்ரு. நம்ம நம்ம ரூம்லேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்ரு. பாருங்கள், மேலே ஃப்ளைட்டு பறக்கிறது தெரியுதா? அதை பார்த்தோன்னே ஊர் நினப்பு தான் வருது. சரி, வெயிட் பண்ணுறேன், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. இப்போ தான் வந்திருக்கேன் லீவுக்கு, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். பார்த்தீங்களா, நேற்று பேஞ்ச மழையில் ம செம்ம மழை நேற்று நைட்டு ரியாத்தில் அந்த அளவுக்கு மழை பேஞ்சிருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ இதுன்னு மழை தண்ணி நிற்கிது. அங்கிட்டு வெறும் இதுதான் சுடுகாடு மாதிரி அப்படியே கிடக்கு பாலைவனம். பாருங்க, இங்கே லாஸ்ட்டில் பஸ்ஸில் வந்து எல்லாம் கம்பெனி ஆளுங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? அங்கே பாருங்க. அங்கே ஜூம் பண்ணாமல் பார்த்தா இம்னிக்காண்டு தெரியும், ஜூம் பண்ணாவே இப்படி தெரியுது. பார்த்தீங்களா? ஆ, ஜூம் பண்ணி காட்டினேன், இப்போ ஜூம் பண்ணாமல் காட்டுறேன். இந்த அங்கே ஏத்தாப்புல சிக்கா வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த சிக்கா இப்போ தான் புதுசாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க போல். எல்லாம் சிக்கா தான் இங்கே பயங்கரம். நம்ம வீட்டில் மேடமெல்லாம் வந்திருக்கிறது இந்த ஹோட்டல் தான். சாரி, ஹோட்டலுங்கிறேன், இஸ்தரா நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நம்பருக்கு அடிச்சிங்கனாக்கா புக் பண்ணிக்கலாம். சவுதியில் உள்ளவங்க யார் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து விளம்பரம் கிடையாது மக்களே, சும்மா ஒரு இதுக்காக தான் போடுறேன், பார்த்துங்க. இது விளம்பரம் வந்து கிடையாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தா எடுக்க வந்துட்டேன். மேடத்தை கூப்பிட்றதுக்கு வந்தாச்சு. மணி எத்தனை மணி? வந்து பத்து மணி ஆகுது. என்னமோ இன்றைக்கி சீக்கிரம் கூப்பிட்டாங்க, என்னான்னு தெரியல. குளிருதா என்னான்னு தெரியல, ஓவர் பனியாக இருக்குது வேறு. அதனால் இன்றைக்கி சீக்கிரம் வந்து கூப்பிட்டாங்க. இவங்களை எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு அவ்வளோதான் டியூட்டி. நீ இன்னையோட முடிஞ்சிடும் டியூட்டி. பனி மழை பெஞ்சதும் போதும். மத்தியானம்லாம் குளிர் இல்லை, திடீர்னு இறங்குச்சு பாருங்கள் ஒரு ஏழு எட்டு மணிக்கு குளிர். என்ன குளிர், அப்பா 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 அப்பா, சரியான குளிர் இங்கே.
ஆமாம், அப்படி தான் இருக்குது. வெளுத்து வாங்குது குளிர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒழுங்காக ரூமில் இருந்தாலும் இருந்திருப்பேன். மணி எத்தனை பாருங்க, மணி வந்து பன்னெண்டரை மணி ஆகுது. தெரியுதுங்களா? மணி பன்னெண்டரை. ஆ பத்து மணிக்கே ஃபோன் அடித்து சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னாங்க. வந்து இந்த குளூரில் வந்து உக்காந்துருக்கிறது நான் நினச்சேன், என்னடா பத்து மணிக்கெல்லாம் கூப்பிட்றாங்களே அப்படின்னு. அப்புறமா ஃபோன் அடிச்சுட்டு வ நான் வந்துட்டேன் அப்படின்னா, வந்துட்டியா? இல்லை நான் வர ஒரு மணி நேரம் ஒரு மணி ஆகும், நீ இருக்கிறா இருந்தால் இரு, இல்லை போகிறா இருந்தால் போ அப்படின்னாங்க. நான் இங்கேருந்து போக இருபத்தஞ்சி கிலோமீட்ரு ஆகும். திரும்ப போயிட்டு திரும்ப வரணும். இந்த குளூரில் போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு எப்படி? ஆ வாயெல்லாம் பாருங்கள், அப்படியே பனிக்கு அதுவும் வாயெல்லாம் வெந்து போ அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ஆ குளிர் அந்த அளவுக்கு இருக்குது இங்கே குளிர் இன்றைக்கி. ஆ இப்போ தான் இப்போ ஃபோன் அடித்து வா ஜாமானை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றாங்க. எடுத்துகிட்டு திரும்ப கொண்டு வந்து எல்லாத்தையும் வைக்கணும். வாங்க பார்ப்போம்.